நம்ம சேனலை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க கங்கை ஹெர்பல் கிச்சனை சர்ச் பண்ணிட்டு like, share, comment and subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க so that you get notified.
Hi viewers, வணக்கம். Welcome to Gangai herbal kitchen. சாதம் வந்துட்டு இருக்குது, புழுங்கல் அரிசி. இன்னைக்கு கோஸும் கேரட்டும் போட்டு பொரியல். இன்னைக்கு கோஸ் வாங்கினீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பண்ணிவிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கிறத வச்சு அது இது அப்படிலாம் போடாத, சிம்பிளாக பண்ணுங்க, டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் கடுகு ஜீரகம் போட்டுக்கோங்க, ரெண்டு வத்த மிளகாய் நீட்டாக கிள்ளி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போடுங்க, பெருங்காயம் போடுங்க, வெங்காயம் வேணும்னா போடுங்க, வேணாம்னா கொயிட் பண்ணிவிடுங்க. இந்த கோஸும் கேரட்டும் உங்களுக்கு துருவி வச்சுக்கிறீங்களோ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறீங்களோ போட்டு நல்லா அப்படியே வதக்கிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க, சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சாறு முறை நல்லா கிளறி கிளறி விடுங்க. அப்புறமா உப்பு சேருங்க. ஏன்னா போடும்போது நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், வதங்கினோடனே கொஞ்சம் கம்மியாக ஆகிடும். அதனால் உப்பு பார்த்துட்டு போடுங்க. போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு, நான் தண்ணியே தெளிக்கலை, வேணும்னா லைட்டாக தண்ணி தெளித்து பரட்டிக்கோங்க. இந்த கடாயில் வந்து இப்படி தண்ணி நிற்கக்கூடாது, நின்னா அதனோட டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும் கோஸ் பொரியல். ஓகேங்களா? அதனால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வே கூட்டு எப்படி பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் கூட்டுக்கு கத்திரிக்காய் வந்து பச்சை கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, குட்டி குட்டியாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அரிஞ்சிக்கோங்க. அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டுக்கோங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. இதே கத்திரிக்காயில் நான் சாம்பார் வச்சு காமிச்சிருக்கேன். சிம்பிள் சாம்பார், நம்ம வீடியோவில் போய் பாருங்கள். எல்லா சாம்பாரும் அதே மாதிரி தான். ஓகே, இது பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், எல்லாருக்காகவும் சொல்லலை. இப்போ தான் சமைக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? கத்திரிக்காய் கூட்டுக்கு வந்து துவரம் பருப்பு இல்லை பாசிப்பருப்பு, சில பேர் பாசிப்பருப்பு போடுவாங்க. எது வேணாலும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சட்டியோ இல்லை ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு ஜீரகம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடுங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை போட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் கத்திரிக்காய், சவு சவு, புடலங்காய் எல்லாமே இதே மெத்தடில் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதனால் காயை போட்டு வதக்கிட்டு மஞ்சள் பொடி போட்டுங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. உப்பு பார்த்து போடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, ஒரு வதக்கு வதங்கினோடனே வீட்டில் வச்சுருக்க சாம்பார் பொடி, தனியா பொடி போட்டுக்கோங்க. ஒரு பரட்டு பரட்டி சிம்லே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கத்திரிக்காய் வந்து டக்குன்னு வெந்துடும் இந்த கத்திரிக்காய். ஓகேங்களா? கத்திரிக்காய் வெந்த ஒரு ஒரு கொதி ரெண்டு கொதி விடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, வேக வச்ச துவரம் பருப்பை அப்படியே எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியோடு சேர்த்து ஊற்றிக்கோங்க. நான் என்ன பண்ணேன், பருப்பு பருப்பு வந்து தண்ணியை வந்து ரசத்துக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு மீதி அப்படியே இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கலந்து விட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு மிளகாய் எடுத்து அடங்கின பிறகு நல்லா பொடி பொடியாக நறுக்கணும். கொத்தமல்லி தழை எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க. வேணும்னா நல்லா தாளிக்கும் பொழுது ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. அருமையாக இருக்கும். இதே மாதிரி தான் எல்லா காய் கூட்டுமே இதே மெத்தடில் வாழைத்தண்டு கூட்டு, வாழைப்பூ கூட்டு, கத்திரிக்காய் கூட்டு, சவு சவு கூட்டு, புடலங்காய் கூட்டு, பீர்க்கங்காய் கூட்டு எல்லாமே இதே மெத்தடில் வச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இது ரசம், பருப்பு ரசம். பருப்பு தண்ணி தான் நான் முக்கால்வாசி எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் முக்கால்வாசி பரு பருப்பு தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தை கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் அம்மியில் வேணாலும் பொடிச்சிக்கோங்க. போட்டு தண்ணியை ஊற்றிட்டு அதில் பேருந்து உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு கொதி கொதிக்க வைங்க. ஒரு த ஒரு பொங்கி வந்த பிறகு பருப்பு தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிடுங்க. உப்பு க உப்பு செக் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து மஞ்சள் பொடி போட்டுருங்க. உப்பு மஞ்சள் பொடி கரெக்டாக போட்டுருங்க. போட்டுட்டு கடுகு தாளித்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை நல்லா அலம்பிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப கொதிக்கக்கூடாது ரசம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது இந்த கிளைமேட்டுக்கு அழகாக சுட சுட ஒரு பவுலில் எடுத்து சூப்பு மாதிரி சாப்பிட்லாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். இதோட கூட நீர் மோர், இன்னும் சிலுப்பில் நீர் மோர் சாப்பிடும்போது டக்குன்னு சிலுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதாங்க. சாதம் வெந்துட்டு இருக்கிறதா சாதம் வடிச்சிருவேன். இந்த வடிக்கிற தண்ணியில் நல்லா சூடு ஆறுறதுக்குள்ளே வெது வெதுப்பான சூடில் அரை உப்பு போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. வடித்த சாதம் சாப்பிடுங்க. இந்த வடிகஞ்சியை வந்து என்ன பண்ணுங்கன்னா, நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறோம் இல்லையா, இப்போ இன்றைக்கி நான் மத்தியானம் வடிக்கிறேன்னா அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருவேன். நாளைக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது நீங்கள் ஷாம்பு போட்டாலோ சீக்கா போட்டாலோ எது போட்டாலோ என்ன பண்ணுங்க, இந்த கஞ்சி தண்ணியில் க நல்லா ஊற்றி டைலூட் பண்ணி நல்லா அப்ளை பண்ணி கஞ்சி தண்ணியை தெளித்து தெளித்து தேய்ங்க. சூப்பரான கண்டிஷ்னர், வேறு எதுவுமே கிடையாது, அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் பொரியல். இதோட சரிங்க, நான் தேங்காய் பூ துருவி போடலை, வேண்டான்னு விட்டுட்டேன், கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதான் சொல்லலாம். ஓகேங்களா? இதாங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட பதிவை பண்ணுங்கள். சின்ன சின்ன பதிவுகளாக இருந்தாலும் நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுறோம் டெய்லி, நம்ம பதிவில் பண்ணுறவங்களை பொறுத்து தான் இதெல்லாம் நான் கொடுக்குறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்காக இப்போ தான் பிகினர் சமைக்கிறாங்க அப்படின்றதுக்காக பதிவுகள் பண்ணுறேன். இப்போ என்னோட குழந்தை மாதிரி எத்தனை குழந்தைகள் இருப்பாங்க, நியூலி மேரிடு கப்புள், சமைக்க தெரியாத பசங்க எத்தனை பேர் இருப்பாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்து நாளைக்கு என்னோட குழந்தையே என்னோட வீடியோ பார்த்து சமைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம வீட்டு சமையல் இப்போ வந்து நான் கற்றுக்கிட்டது என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் மாமியார் வீட்டு சமையல் வந்துருச்சு எனக்கு. எங்கள் அம்மா வீட்டு சமையல் ஒரு சிலது தான் இருக்கும் எனக்கு. ஏன்னா என்னோட கணவர் சொல்லி, அந்த மாதிரி நாத்தனார் சொல்லி, மாமியார் சொல்லி, ஓரவத்தி சொல்லி, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படி இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி இருக்கும். ஆனால் என்னோட கணவர் சாப்பிடும்போதே சொல்லிடுவார், இது வந்து எங்கள் எங்கள் வீட்டு சமையல் மாதிரி இருக்குது, இது வந்து உங்கள் வீட்டு சமையல் மாதிரி இருக்குன்னு. நான் என்ன சொல்லுவேன், சாப்பிட்ற மாதிரி இருக்கா ஓகே அப்படின்றவேன். அதனால் மோரார்லெஸ் வந்து ஹெல்த்தியாக சமைப்போம். அதை சமைக்கிற கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தி அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா என்னோட அப்போ தெரியும். ஆனாலும் கூட எங்கள் அப்பாவுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து மருத்துவங்க, மருத்துவர் ஃபேமிலி கிடையாது. ஓகேங்களா? எங்கள் அப்பாவும் சூப்பராக சமைப்பாருங்க, அருமையாக சமைப்பார். அப்படியே கிள்ளி போட்டு அந்த அவரைக்காலாம் பொரியல் பண்ணி பொரிச்ச குழம்புலாம் வச்சு கொடுத்தாருன்னா பிரமாதமாக இருக்கும். நிறைய ரெசிபி எங்கள் அப்பாவோடது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் அம்மா இல்லை, நான் டென்த்து படிக்கும்போதே அம்மா தவறிட்டாங்க. அதனால் அம்மா கிடையாது. ஓகேங்களா? அம்மாவுக்கு பதில் தான் கடவுள் எங்கள் அப்பாவை எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஓகே, எங்கள் அப்பா எங்களை நாலு பேர்த்தையும் நல்லபடியாக வளர்த்து நல்லபடியாக கரை சேர்த்தாரு. அவர் கூட இறந்துட்டாருன்ற பதிவு கூட உங்களுக்கு போட்டிருப்பேன். ஓகேங்களா? எங்கள் அப்பா சூப்பராக சமைப்பாருங்க. சமையலில் அவ்வளோ ஆர்வம் உண்டு. எனக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும் கிச்சனில் நல்லா சமைக்கிறது, நல்லா சாப்பிட்றது, சமைச்சு கொடுத்து அடுத்தவங்க சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி சமைக்கிறது என்பது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. ஓகேங்களா? நம்ம வீடியோ செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஆரோக்கியமாக வாழறதுக்கு நம்மளோட உணவு தான் முக்கிய காரணம். ஓகேங்களா? ஆனால் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட பதிவை பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்க்கலன்னா போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட பதிவை என்னோட சேனலில் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன உங்கள் மனசில் தோணுதோ அதை பதிவிடுங்க. Okay, thank you.